Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 30/11/2024 வரும் சனிக்கிழமை அமாவாசை. கார்த்திகை மாதத்தில் வருகின்ற அமாவாசை மிகவும் சிறப்பு பெற்றதுன்னே சொல்லலாம். நம்மகிட்ட இருக்கிற கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர நீங்கள் அமாவாசை என்று இந்த ஒரு பரிகாரம் செய்யும் பொழுது இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டு நிலைவாசலில் வைக்கும் பொழுது நிச்சயமாக கோடி ரூபாய் கடனுமே கூடிய விரைவிலேயே அடைக்கக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படும். அமாவாசைனாலே நம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஒரு திருஷ்டி கழிச்சிட்டு நம்ம இருக்கிறது. அதில் இந்த ஒரு முக்கியமான ஒரு பொருளில் சிறப்பு பெற்ற பொருளை உங்கள் வீட்டு நிலைவாசலில் நீங்கள் அமாவாசை என்று வைக்கும் பொழுது உங்களுடைய கர்மா குறைக்கப்பெற்று ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கடன் பிரச்சனை தீர அமாவாசை இரவு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம்னே சொல்லலாம். காலையில் அமாவாசை என்று வரும் சனிக்கிழமை காலையில் அனைவருமே முன்னோர்கள் வழிபாட்டை நான் நிச்சயமாக நம்ம முடிச்சிருவோம். காலையில் காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது, நம்முடைய விரதம் நாம் மேற்கொண்டு அமாவாசை என்று நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதா இருக்கட்டும், உணவு படைக்கிறது, அவங்களுக்கு விருப்பமான பொருள் வச்சு நாம் சாமி கும்பிடுறது, இந்த செயல்கள் எல்லாமே அமாவாசை காலையில் நம்ம முடிச்சிருவோம். அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது நாம் காலங்காலமாகவே நாம் முன்னோர்களுக்காக செய்கிற ஒரு செயல். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வழக்கத்தை விட இந்த அமாவாசை என்று தான் இந்த பிரபஞ்சத்தில் இறை ஆற்றல், இறை சக்தி நிறைஞ்சு இருக்கும். அந்த டைமில் நம்ம என்ன கேட்டாலுமே நிச்சயமாக அது கிடைக்கும். கிடைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் நமக்குமே ஏற்படும். முன்னோர்களோட வருகையாக இருக்கட்டும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்க அமாவாசை நாளை நாம் தவறவிடக்கூடாது. மிக முக்கியமான சிறப்பு பெற்ற நாள் தான் அந்த அமாவாசை. கார்த்திகை மாதத்தில் வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவ்வளவு சிறப்பு பெற்ற இவ்வளவு சக்தி வாய்ந்த நாளில் நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு இந்த பிரபஞ்சத்திடம் நாம் என்ன வேண்டுதல் வச்சாலுமே அது கிடைக்கும். அந்த வகையில் நம்முடைய கடன் சுமை தீர்வதற்கு, செல்வ செழிப்பில் உயர்ந்தவர்களாக மாறுவதற்கு, பணக்காரர்களாக இல்லைனாலும் ஒரு நிச்சயமான ஒரு வாழ்க்கையில் ஒரு வசதி நிலை வர்றதுக்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க. என்னன்னு பார்க்கலாம். அமாவாசைனாலே நம் எல்லாருக்குமே டக்குன்னு கிளிக் ஆகுறது திருஷ்டி சுற்றி போடுறதான். மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த அமாவாசை திதியில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு திருஷ்டி சுற்றி போடும் வழக்கம் எல்லார் வீட்லேயுமே நிச்சயமாக இருக்கும். ஒவ்வொரு அமாவாசை திதியிலும் திருஷ்டி கழிக்கிறது நம்முடைய கஷ்டம் நம்மிடமிருந்து விலகுறது நம்பிக்கையாக தான் நம்ம திருஷ்டி சுற்றி வர்றோம். அந்த வகையில் இரவு 9 மணிக்கு மேலே நம் வீட்டில் இருக்க எல்லாரையுமே வச்சு நம் திருஷ்டி கழிக்கிறது வந்து கண் திருஷ்டி போக்குறதுன்னு சொல்லுவோம். இப்போ திருஷ்டி சுற்றுறதுலே பல வகை இருக்குது. கல்லுப்பை சுற்றி போடுறது, அப்படி இல்லைன்னா கல்லுப்பு, வரமிளகாய், கடுகு இந்த மூணையும் சுற்றி நாம் திருஷ்டி சுற்றி போடலாம். இல்லைன்னா வெறும் கற்பூரம் வச்சு போடலாம். அதையும் தாண்டி ஒரு சில பேர் எலுமிச்சை பழத்தை நாலாக நறுக்கி 4 திசையிலையுமே நம்ம தலையை சுற்றி போடுற வழக்கம் இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திருஷ்டி கழிக்கிறது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்தில் என்ன வழக்கமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல கண் திருஷ்டியை கழிச்சு விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அமாவாசை என்று. அப்போதான் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எந்த தடங்களும் வராது. பரிகாரம் முழு பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். கண் திருஷ்டி இந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நமக்கு தடையா நின்னாலும் அதை தகர்த்தெறிகிற ஒரு சுச்சுவேஷன், ஒரு நிலைமையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப நிலைவாசல்ல என்ன பொருள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிலைவாசல் கதவை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியே, அமாவாசை என்று எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா, இனிப்பு பொருள் வெல்லம், அந்த வெல்லம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க கொஞ்சமாக. அந்த இனிப்பை வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு மனப்பூர்வமாக வேண்டிக்கணும். என்கிட்ட இருக்க கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போகணும், கர்மா குறையணும், வருமானம் பெருகணும்னு பாசிட்டிவான வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு அந்த இனிப்புக்கிட்ட நீங்கள் அந்த இனிப்பு பொருளை வந்து உங்கள் நிலைவாசல் 2 பக்கத்துலேயும் நீங்கள் வச்சிருங்க. நிலைவாசல் கதவை வந்து எப்பயும் போல் நீங்கள் அடைச்சிட்டு தூங்க போயிருங்க. அவ்வளோதான் பரிகாரம். அமாவாசை இரவில் பசியோடு நம் வீட்டை நோக்கி வரும் எறும்பு, சின்ன சின்ன வண்டு, பூச்சி இந்த உணவை சாப்பிட்டுட்டு உங்களை வாழ்த்திட்டு போகும். உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாமே தீரும். மற்ற நாளில் நாம் அன்னதானம் செய்வதை விட இந்த அமாவாசை திதியில் அன்னதானம் செய்வது பல மடங்கு புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு சேர்க்கும். உங்களுடைய நல்ல நேரம் ஒரு எறும்பு இந்த இனிப்பு பொருளை எடுத்து சாப்பிட்டாலும் சரி, 1000 எறும்புகளுக்கு அன்னதானம் அளித்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அவ்வளவு புண்ணியம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு தேவையான செல்வ செழிப்பு உங்கள் வீடு தேடி வரும். அது மட்டுமல்லாமல் முன்னோர்களோட பரிபூரண ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். மறுநாள் காலை நிலைவாசல் மிச்சம் மீதி இருக்க இனிப்பு பொருளை வழக்கம் போல் கூட்டி வெளியே கொட்டிடுங்க. தூள் செய்யப்பட்ட அந்த வெல்லம், வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி இனிப்பு பொருளை எது வேணாலும் நீங்கள் பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள், ஒரு திதி அப்படின்னா வரும் சனிக்கிழமை அமாவாசை, நிறைந்த அமாவாசை என்று நீங்கள் தவறாமல் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் உங்கள் நிலைவாசலில் வச்சு நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்களேன். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவில் ஒரு நல்ல மாற்றம் வந்து லைஃப் ஸ்டைலில் ஒரு காசு பணம் நிலைமை இருக்கிற ஒரு மாதிரி உங்களுக்கு நிலைமை ஏற்படும். இது வந்து வார்த்தையால் சொல்கிறத விட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தி வீட்டில் செய்யும் பொழுது நிச்சயமாக பணம் காசு செல்வ செழிப்பில் உயர்ந்து நீங்கள் இருப்பீங்க. இந்த பரிகாரத்தை வரும் சனிக்கிழமை செய்யுங்க. தொடர்ந்து Athithi bhairavi Anmegam YouTube சேனலை பாருங்கள்.